Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமை குபேர காலத்தில் இதை செய்யுங்க, ஒரே ஒரு ஜாதிக்காய் போதும், குபேரர் செல்வத்தை கொட்டி கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். செல்வத்திற்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர கடவுள் தான். அந்த குபேரரை சில வழிமுறைகளில் நாம் வந்து தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த பண கஷ்டம் அப்படின்றதே இருக்காது. ஏதாவது ஒரு வழியில் குபேர பகவான் உங்களுக்கு படியளப்பார், அந்த செல்வ வளங்களை கொட்டி கொடுப்பார். அப்படி ஒரு தாந்திரீக பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஜாதிக்காய் இருந்தால் போதும். வியாழக்கிழமை அந்த குபேர நேரத்தில் இதை வந்து செய்வது தான் முக்கியம். அது எந்த நேரம், அதை எப்படி செய்வது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து தொடர்ந்து அந்த செல்வ வளங்களையும் அந்த செல்வ செழிப்பையும் வளமான வாழ்க்கையையும் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கும்பிட வேண்டிய தெய்வம் குபேரர் தான். அந்த குபேர வழிபாட்டை நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குபேர நேரம், அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளார அந்த நேரம் வந்து வரும். இந்த நேரத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த குபேர தீபம் ஏற்றி குபேரரை வழிபடுவோம். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த குபேர காயின் அல்லது அந்த ஐந்து ரூபாய் நாணயங்களை வச்சு நம்ம அர்ச்சனை செய்து அந்த குபேர வழிபாட்டை வந்து செய்வோம். இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த பணப்பற்றாக்குறை அப்படின்றது ஏற்படாது. ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணம் வந்து உங்கள் கைகளில் இருந்து கொண்டே இருக்கும். குபேர பகவான் உங்களுக்கு அந்த பண வரவை வந்து கொடுத்து கொண்டே இருப்பார். நீங்கள் குபேரரை எப்படி வழிபட்டாலும் சரி, நம்ம சொல்கிற இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யுங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜாதிக்காய் மட்டும் இருந்தால் போதும். இந்த ஜாதிக்காய் அப்படின்றது செல்வத்தை ஈர்த்து பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். இந்த ஒரே ஒரு ஜாதிக்காயே உங்கள் வீட்டில் நிச்சயமாக அந்த பண கஷ்டத்தை போக்கும். இதற்கு ஒரு நல்ல ஜாதிக்காயாக நீங்கள் முதல்ல பார்த்து எடுத்துக்கிறீங்க. இந்த பூச்சி இந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல ஒரு பெரிய ஜாதிக்காய் ஒன்றை வந்து எடுத்துக்கிறங்க. அதை வந்து முதல்ல பன்னீரில் கழுவிடுங்க. பன்னீர் இல்லைன்னா சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருங்க. சில்வர் பிளேட்டு, பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இல்லாட்டினா ஒரு அகல் விளக்கு, சின்னதாக ஒரு அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த ஜாதிக்காயை நீங்கள் வந்து வச்சுருங்க. குபேரர் படம் இருந்தால் அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யுங்க. பூக்கள் வந்து அலங்காரம் வந்து செய்யுங்கள். குபேரர் படம் இல்லாதவர்கள் மகாலட்சுமி படத்தின் முன்பாக இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். வியாழக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியில இருந்து அந்த எட்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்யணும். இந்த ஜாதிக்காயை நீங்கள் ஒரு தட்டில் வச்சுட்டு குபேர தீபம் இருந்தால் அதை ஏற்றி வையுங்கள். அப்படி இல்லைன்னா காமாட்சி தீபம் அல்லது ஒரு அகல் விளக்கில் பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா அந்த ஜாதிக்காய்க்கு குங்குமத்தால் நம்ம வந்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா பூக்களால் நீங்கள் வந்து அர்ச்சனை வந்து செய்யலாம். இந்த மாதிரி அர்ச்சனை செய்யும் பொழுது ஓம் குபேராய நமக அப்படின்ற அந்த ஒரு குபேர மந்திரத்தை வந்து சொல்லுங்கள், குபேர நாமத்தை வந்து சொல்லுங்கள். இது மாதிரி ஒரு நூற்றி எட்டு முறை இந்த மாதிரி குங்குமமோ பூக்களையோ வச்சு அந்த ஜாதிக்காய்க்கு அர்ச்சனை செய்யுங்க. ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யுங்கள். இது இந்த மாதிரி அந்த குபேர நாமத்தை சொல்லி இந்த ஜாதிக்காய், ஒரே ஒரு ஜாதிக்காய்க்கு நம்ம நூற்றி எட்டு முறை அந்த அர்ச்சனை செய்யும் பொழுது அந்த ஜாதிக்காய்க்கு இன்னும் பவர் வந்து அதிகமாயிரும், சக்தி வந்து அதிகமாயிரும். அந்த பண வசியத்தை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும், கொட்டி கொடுக்கும். அதனால் இது அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம். இதை வந்து நீங்கள் சலிப்புப்படாமல் நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு நீங்கள் கற்பூர தீபாராதனை காட்டி உங்கள் பூஜையை வந்து முடித்து கொள்ளலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா, அந்த அர்ச்சனை செய்த அந்த ஜாதிக்காயை அன்று இரவு முழுதும் அந்த உங்கள் பூஜை அறையிலேயே வச்சுருங்க. மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, அந்த ஜாதிக்காயை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சுருங்க. அது வந்து அந்த அர்ச்சனை செய்த குங்குமத்தோடு வைத்தாலும் சரி, தனியாக எடுத்து வைத்தாலும் சரி, அது நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இதை வந்து நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய அந்த கல்லாப்பெட்டி, அந்த ஒரு லாக்கர், அங்கே கூட நீங்கள் கொண்டு போய் வைக்கலாம். இதை வந்து நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை செய்தால் போதும். வார வாரம் நீங்கள் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை இதை வந்து செய்யுங்க. நீங்கள் மறுபடி நீங்கள் செய்யும் பொழுது இதே ஜாதிக்காயை எடுத்து இதே மாதிரி அர்ச்சனை செய்து, ஏன்னா ஜாதிக்காய் வந்து கெட்டு போகக்கூடிய பொருள் கிடையாது, ஒரு வருடத்திற்கு கூட அப்படியே இருக்கும். அதனால் மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு வியாழக்கிழமை, அது வளர்பிறையில் செய்வது இன்னுமே நல்லது. இந்த ஜாதிக்காயை எடுத்து மறுபடியும் இதே முறையில் அர்ச்சனை செய்து மறுபடியும் அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுருங்க. இது வந்து எப்படின்னா அதுக்கு சக்தி ஊட்டுறது. அந்த ஒரு ஒரு மாதமும் நம்ம வந்து இந்த குபேர மந்திரத்தை சொல்லி அந்த ஜாதிக்காய்க்கு நம்ம வந்து சக்தியை வந்து செலுத்துகின்றோம். நிச்சயமாக அந்த குபேர கடவுளின் அருள் கடாட்சத்தால், இந்த ஜாதிக்காயின் மகிமையால் உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே அந்த பண மழை பொழியும். பணம் வந்து எப்பொழுதும் உங்கள் கைவசம் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த ஒரு ஜாதிக்காய் உங்களுக்கு ஒரு வருடத்திற்கு வரும். எப்பொழுதாவது அந்த ஜாதிக்காய் அரிச்சிருச்சு, பூச்சி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஜாதிக்காய் வேண்டாம், அதை ஏதாவது ஒரு மரம் செடிக்கு அடியில் நீங்கள் போட்டுடலாம். பூச்செடி இருந்தால் அதில் வந்து போட்டுட்டு நீங்கள் வேறு ஒரு புதிதாக ஒரு ஜாதிக்காய் எடுத்து இதே முறைப்படி செய்யுங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு தடவை செய்தாலே போதும். கண்டிப்பாக உங்கள் வீட்டிலும் சரி, இது இல்லை அல்ல இந்த வியாபார ஸ்தலத்தில் வச்சாலும் சரி, எங் எங்கு வச்சாலும் அது வந்து அந்த குபேர கடவுளின் ஆசீர்வாதத்தோடு மகாலட்சுமியின் அந்த அருள் கடாட்சத்தோடு உங்கள் வீட்டில் பணமழையை பொழிய செய்யும். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். குபேரனுக்கு உகந்த இந்த ஜாதிக்காயை வைத்து நம்ம செய்யக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரம் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக குபேரர் மகிழ்ச்சி அடைந்து உங்கள் வீட்டில் அந்த பணமழையை பொழிய செய்வார். பணத்தை கொட்டி கொட்டி கொடுப்பார். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வியூவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. Thank you.